அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேரும் புகழும் வாங்குவதற்காகவே தமிழ் சினிமாவில் நுழைந்த பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியுள்ளனர் நம் நடிகர்கள். இருந்தபோதும் வெற்றியின் போதை தலைக்கேறாமல் கண்ணியத்துடன் நடப்பது சில நடிகர்கள் மட்டுமே. அவ்வாறுதான் நடிகனாக இருந்தாலும் நானும் ஒரு மனிதன்தான் என பந்தா காட்டாத 5 நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ் சினிமாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படும் ஜெய்சங்கர் துப்பறியும் கதைகளை கொண்ட பல வெற்றி படங்களில் நடிகராகவும் பின்னாளில் வந்த அடுத்த தலைமுறை நடிகர்களுடன் முரட்டுக்காளை, அருணாச்சலம் போன்ற படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த காலத்தில் இருந்து இன்று வரை காதல் மன்னன் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது ஜெமினி கணேசன் மட்டுமே. எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி என தனிப்பெரும் ஆளுமைகளுக்கு இடையே காதல் படங்கள் மூலம் ரசிகர்களை வசியப்படுத்தியவர் ஜெமினி கணேசன் தான். தான் ஒரு பெரிய நடிகர் என்ற தலைக்கணம் அல்லாது 90s காலகட்டம் வரை வெள்ளித்திரை, சின்னத்திரை என இளம் நடிகர்களுடன் நடித்து பெயர் வாங்கி போனவர் ஜெமினி. தமிழ் சினிமாவின் தன்னகரற்ற நகைச்சுவையாளர் நாகேஷ் ஆவார். உலக நாயகன் கமல் நாகேஷுடன் எடுத்த புகைப்படத்தை மட்டுமே தனது ஆபீஸில் உள்ள பர்சனல் அறையில் வைத்திருக்கிறாராம். அந்த அளவுக்கு நடிப்பில் அனைவரையும் தூக்கி சாப்பிடும் நாகேஷ் ஜூனியர் ஆர்டிஸ்ட் முதல் தனது சக நடிகர்கள் வரை அனைவரிடமுமே சகஜமாக பழகி கவுண்டர் காமெடி அடிப்பாராம். நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி திரைக்கு முன்னல்ல திரைக்கு பின்னாலும் இவர் செய்யும் அளப்பறைகளுக்கு அளவே கிடையாது. சக நடிகர்கள் பயந்து ஓடும் அளவுக்கு சகட்டு மேனிக்கு கலாய்த்து தள்ளுவாராம் கவுண்டமணி. இன்றும் யூடியூப் பிரபலங்கள் பலரும் கவுண்டமணி ஆபீஸுக்கு சென்று புகைப்படம் எடுத்து பதிவிட்டு வருகின்றனர். எந்த ஒரு தலைக்கணமோ கெத்தோ இல்லாமல் இயல்பான மனிதர் போல் அனைவரிடமும் பழகுகிறார் கவுண்டமணி. பழகும் அனைவரிடமும் இனிமையானவர் என்று பெயரெடுத்தவர் அஜித். இன்றைய ஊடகங்கள் இவரை பற்றி பல்வேறு புரளி பேசினாலும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் அசராமல் அமைதி காத்து வருபவர் அஜித். விடாமுயற்சி சூட்டிங் என்பது வெளிநாட்டில் அஜித்தின் ரசிகர்கள் அவரை காண படையெடுத்து வந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார்களாம். ரீலில் மட்டுமல்ல ரியலிலும் ஹீரோவாக விளங்கும் அஜித் வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாதவாறு கஷ்டத்தில் உள்ள பலருக்கு கை கொடுத்து உதவுவதில் வல்லவராம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.